ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே தெரியுமா வந்திருக்கிறோம் நாங்கள்? எங்களுடைய குலதெய்வம் கோவில் உவரி வந்திருக்கிறோம். சுயம்புலிங்க சுவாமி பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கோம். தரிசனம் வருஷத்தில் ஒரு முறை வரோன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காண்டி வந்திருக்கிறோம். கன்னியாகுமரி போயிட்டு வந்ததுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நைட்டு தான். நைட் ஆனாலும் நாங்கள் கொஞ்சம் நேரம் கடலில் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். ஃபோனில் சார்ஜ் இல்லை. டூ டேஸ் வேறு கோவிலில் இருக்க போகிறோம். சார்ஜ் இல்லை, அதனால் சார்ஜ் போட போகிறேன். போட்டுட்டு அடுத்தடுத்து பார்க்கலாம். உள்ளே அதே மாதிரி கோவில் உள்ளே வந்து ஃபோன் அலௌடு கிடையாது இன்றைக்கும் இங்கேயும். அதனால் மற்ற நம்ம வெளியிலலாம் எங்கே போகிறோம் அதை மட்டும்தான் எடுக்க போகிறேன். ஃபோனை சார்ஜ் போட்டு அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மொபைலில் கொஞ்சம் சார்ஜ் இருக்குது. ஓகே, பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. ஆ தூங்கி எழுந்திரிச்சாச்சு.
ஒரு நைட் தங்கியாச்சு.
நைட்டையும் நல்லா தூக்கம். இப்போ தான் எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சு ஒவ்வொருத்தராக பல்லுலாம் விளக்கிட்டு ம் உட்காந்துருக்காங்க.
நம்ம தான் எங்கே பார்த்தாலும் தூங்கிடுவோம். அப்புறம் என்ன?
நம்மளாம் நேற்று என்ன கணக்கில் சேர்க்காது.
நான் இல்லை, நீங்கள் நீங்கள் நீங்கள்
நான் தான் எங்கேயுமே தூங்க மாட்டேன் சரியா. இங்கே பார்த்தீங்களா காலையில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ம் இந்த மாதிரிலாம் விளையாண்டுட்டு இருந்தா எப்போ நம்ம மற்றதை பார்க்கறது?
விளையாண்டுட்டு இருக்கேன். ம் ம் சின்ன வயசு ஞாபகம்லாம் வருது தானே?
ம்
உங்களுக்கும் வரும் தானே? கமெண்ட் பண்ணுங்க.
சரி, இருக்கிற ஆளு குழந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. ம் சேனலை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுன்றதெல்லாம் கிடையாது.
சேனல் வச்சிருந்தா பொரியாளா?
ம் ஆமாம்,
இல்லை, சின்ன பிள்ளை தான்.
எங்கள் ஊர் கோயில் இதெல்லாம் வண்டி பார்க்கிங் பண்ணுற இடம். ம் அங்கே இருக்கு கடல். இன்னும் கோயில் வந்து ராஜகோபுரம் கட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் காட்டுறோம் உங்களுக்கு.
எத்தனை வருஷமா அது அதுக்கிட்ட போய் பேசணும்.
அதோ அங்கே போகணும் கோயிலுக்கு. மண்டபம்லாம் அங்கே தான் இருக்குது. ஸோ இப்போ தான் எழுந்திரிச்சோம். கொஞ்ச நேரம் கழிச்சு பல்லுலாம் விளக்கிட்டு அப்படியே போயிட்டு கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு குளிக்கணும், எல்லாம் பண்ணணும். பார்ப்போம் நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்றத வீடியோவில் பார்ப்போம்.
சாமி ஃபோட்டோ வாங்குறதுக்காண்டி போகிறேன் கடைக்கு. வீட்டில் உள்ள ஃபோட்டோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் எடுத்துகிட்டு வந்து கோவில்லே வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பக்கத்தில் ஒரு கடையில் கோவிலில் சரி வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா எங்கள் குலதெய்வ சாமி ஃபோட்டோ தான் லைட்டாக இதுவாகிடுச்சு. மழை வந்து நனைஞ்சி இதுவாயிரும் இல்லையா, நனைஞ்சி உள்ளே உள்ள அந்த அட்டைலாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி வாங்கி வாங்கிட்டு வரலான்னு போகிறேன். இந்த லைட் சும்மா லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபுல்லாக லைட்டாக இருக்கு. ஹாய், இந்த மூணு ஃபோட்டோஸ் எடுத்திருக்கிறேன். இங்கே இருக்கு. ம்.
ஹாய், கடலில் குளிச்சாச்சு. சாமி தரிசனம் பார்க்க போகலான்னு பார்த்தா நாங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே கோயில் நட சாத்திட்டாங்க. அதனால் இது இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் நடையை திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் சரி, கோயிலோட முன்னாடி வந்து ராஜகோபுரம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி அதில் முப்பத்தி ரெண்டு அடி உயரம் மட்டும் கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் பேலன்ஸ் இருக்குது. முப்பத்தி ரெண்டு அடினா அது மொத்தத்தில் ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு அடி. அந்த ராஜகோபுரம் கட்டிகிட்டு இருக்கிறத பாருங்களேன் நீங்களே. ஏன்
கிரெயினை காமிங்க.
ட்ரெயினில் கடக்கூடாது.
மேல.
இந்த ஸ்டேஜில் இருக்குது. அநேகமாக இன்னும் ஒரு பத்து வருஷம் எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோயில் வர்ற கொஞ்சம் கொஞ்சமான அது என்ன சொல்கிறது, நன்கொடை ப்ளஸ் உண்டில் காசு விருப்பப்பட்டு கொடுக்குறவங்க பெரிய பெரிய ஆளுங்களாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் இது பண்ணுறது, அதை வச்சு தான் கட்டிகிட்டு இருக்காங்க. கோயில் அந்தளவுக்கு நன்கொடை வரலன்னு நினைக்கிறேன். ஒரு சில கோயிலெலாம் ரொம்ப சீக்கிரமாக கட்டி முடிச்சிருவாங்க. இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகிட்டுருக்கு எங்கள் கோயில். இதுதான் எங்கள் குலதெய்வம் சுயம்பு லிங்க சுவாமி.
ஒரு நாளைக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதான் கோயிலோட மெயின் வாசல். இன்னும் திறக்கல, நட திறப்பாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நட திறந்துருவாங்க. நம்ம சிவா கன்னித்தாய் அவர்கள் அதற்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ம் நெத்தியில பட்டியை போட்டாச்சு. இன்னும் சற்று நேரங்களில் நடை திறந்தவுடன் சாமி தரிசனம் பார்த்து விட்டு கிளம்ப வேண்டியதுதான். ம் கிளம்பிட்டோம்னா அதோட இந்த வீடியோ சாப்டர் முடியும். ம் இதோட மெட்ராஸ் வந்துருவோம். ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சு மெட்ராஸ்.
ஓகே, சாமி தரிசனம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஓகே,
உள்ள ஃபோன் கிடையாது, அதனால கிளம்புறோம். பாய். இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம்.
சன்னதி உள்ள வந்து ஃபோன் அலோடு கிடையாது. அதனால் இத்துடன் முடித்துக் கொள்வது சிவா கன்னித்தாய்.